ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி பெருக்கு நாளை ஆடி 18 அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு நம்ம காலையில் குளிக்கக்கூடிய நீரில் இந்த ஒரு பொருளை சேர்த்து குளிங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? என்ன பொருளை சேர்த்து குளிக்கணும், இந்த ஆடி 18ஆம் பெருக்கு அன்று காவிரி தாயை நாம எப்படி வழிபாடு செய்யணும், இந்த காவிரி ஆற்றில் குளிப்பதினால் நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் ஆடி பெருக்கு, ஆடி 18 அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆடி பெருக்கு நாம் ஏன் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா, நம்முடைய முன்னோர்கள் அந்த காலத்தில் முக்கியமாக விவசாயத்தை தான் தொழிலாக கொண்டு அவங்க வாழ்ந்து வந்தாங்க. அப்படி அந்த விவசாயத்திற்கு முதன்மையாக தேவைப்படக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீர். இது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த தண்ணீர் ஆடியில் நம்ம தண்ணி வந்தாதான் அதுக்கு அடுத்து நம்ம விவசாயத்தை நல்லபடியாக செய்ய முடியும். ஆடி 1க்கு காப்பு கட்டி அம்பாளை வழிபாடு செய்வாங்க. அவங்கவுங்க ஊரில் இருக்கக்கூடிய அம்பாளை அவங்க வழிபாடு செய்வாங்க. அந்த வழிபாடு முடிவதற்குள், கட்டுன காப்பை அவிழ்ப்பதற்குள் மழை பெய்யும் அப்படிங்கிறது அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்களின் நம்பிக்கையாக இருந்து வந்தது. அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, அதே மாதிரியே மழை பெஞ்சிரும். அந்த ஆடி 18 அப்படிங்கும்போது நம்மளுக்கு மாசத்துல பாதி நாள் முடிஞ்சிருது. அப்போ மழை பெஞ்சு முக்காவாசி ஊர்களுக்கு தண்ணீரெல்லாம் நிரம்பி நல்ல ஆறு, குளங்கள், கிணறுகள்லாம் வற்றாமல் தண்ணீர் தழும்ப தழும்ப இருக்கும். இப்படி நம்மளுக்கு தேவையான தண்ணீரை கொடுத்த அந்த காவிரி தாயை நாம வழிபாடும் செய்யும் விதமாக இந்த ஆடி பெருக்க நம்முடைய முன்னோர்கள் நீர் வழிபாடாக செஞ்சாங்க. காவிரி ஆற்றுல நாளைக்கெல்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கரையோரமாக கன்னி வழிபாடு அப்படிங்கிறதையும் அவங்க செய்வாங்க. அதே மாதிரி நவதானியத்தில் முளைப்பாரி போட்டு அதை காவிரி ஆற்றுல கரைச்சி காவிரி தாய்க்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் போட்டு தீபாராதனைலாம் காட்டி காவிரி தாயை வழிபாடு செய்வாங்க. நாங்கள் எங்கள் ஊரில் காவிரி ஆறு இல்லைங்களேம்மா, நாங்கள் என்ன பண்ணுவது, நாங்கள் வெளியில் இருக்கிறோம், வெளி ஊரில் இருக்கிறோம், வெளிநாட்டில் இருக்கிறோம், எங்களுக்கெல்லாம் நாங்கள் நினச்சா கூட அங்கே வந்தெல்லாம் வழிபாடு செய்ய முடியாது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப வரப்பிரசாதமாக இந்த காவிரி தாய் ஆடி பெருக்கு ஆடி 18 அன்று நம்முடைய இல்லத்திற்கே தேடி வந்து காவிரி தாயை நினைத்து வழிபாடு செய்பவர்களுக்கு அவளே தேடி வந்து சகல விதமான நன்மைகளையும் செய்வாள். காவிரி ஆற்றுல குளிப்பதுனால நம்மளுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவிரி ஆற்றுல ஆடி பெருக்கு அன்று வாய்ப்பு இருக்கிறவங்க போய் நீராடுங்க. அப்படி நீராடுவதினால் நம்மளுடைய கர்ம வினைகள் வந்து குறைக்கப்படுவதாக ஐதீகம். அதனால வாய்ப்பு இருக்கிறவங்க அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள், ரொம்ப விசேஷம். சரிம்மா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் காவிரி ஆறெல்லாம் கிடையாது, நாங்கள் வெளி ஊரில் இருக்கிறோம், எங்களால் நினச்சாலும் போக முடியாது அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்லேயே காவிரி தாயை எழுந்தருள பண்ணலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு சொம்புல வந்து நல்ல சுத்தமான நீரை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக மஞ்சள், 2 பூ இதை போட்டுட்டீங்க அப்படின்னா, காவிரி தாயே இந்த நீரில் நீ எழுந்தருளி எங்களுக்கு சகல விதமான நன்மைகளையும் செய்யணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த நீரை நீங்கள் குளிக்கக்கூடிய நீரில் கலந்து நீங்கள் அதற்கப்புறம் குளிக்கலாம். உங்கள் வீட்டில் ஒரு 4-5 பேர் இருக்கிறீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கூட அந்த தண்ணியை ஊற்றி நீங்கள் எல்லாருமே குளிச்சிடலாம். இது காவிரி நீரில் வழிபாடு செய்ததற்கு சமமான புண்ணியத்தை வந்து நம்மளுக்கு சேர்க்கும். இது வந்து வாய்ப்பு இல்லாதவங்க நீங்கள் இப்படி செஞ்சுக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த காவிரி தாய்க்கு ஆடி 18ஆம் பெருக்கு அன்று அவளை நினைத்து குளிப்பவர்களுக்கு காவிரி நீரில் நீராடவிட்டாலும் அவர்கள் தன்னை நினைத்த காரணத்தினால அவர்களுக்கு சகல விதமான நன்மைகளையும் செய்வாள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கர்ம வினைகளையும் குறைக்கும். அதனால இந்த மஞ்சள் தூள் ரொம்ப முக்கியம். நீங்க குளிக்கக்கூடிய நீர்ல கண்டிப்பா இந்த மஞ்சள் தூளை கலக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்பூன் போடாம ஒரு பெரிய சொம்புல நீங்க தண்ணி பிடிச்சி வச்சுட்டு அதுல மஞ்சள் தூள் 2 பூவை போட்டு வச்சுட்டீங்கன்னா, நீங்க போய் குளிக்கும் போது அந்த பக்கெட்ல வந்து கொஞ்சமா தண்ணியை ஊத்திட்டு அதற்கப்புறம் அதை மிக்ஸ் பண்ணி நீங்க குளிச்சுக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா ஊற்றி நீங்க குடும்ப உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க நீரை எடுத்து இது மாதிரி நீங்க அந்த தண்ணியில வந்து காவிரி தாய் எழுந்தருளை பண்ணி அதற்கப்புறம் குளிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. காவிரி நீரில் நாம குளித்து வழிபட்டதற்கு சமமான புண்ணியத்தை இது கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆடி பெருக்கு அன்று நாம என்ன செய்தாலும் பெருகும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நீங்க ஏதாவது புதிதாக தொழில் தொடங்குறீங்க, சின்ன பிஸ்னஸாக கூட இருக்கலாம். இப்போ கேர்ள்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸு ஒரு துணி பிஸ்னஸ் பண்ணுறோம், இல்லை நாங்கள் வேற ஏதாவது ஒரு கடை வைக்கிறோம், இந்த மாதிரி சின்ன சின்ன தொழில் தொடங்குறவங்க கூட இந்த ஆடி பெருக்கு அன்று நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அது பெருகி கொண்டே போகும் அப்படிங்கிறது ரொம்ப காலமாக நம்மிடையே இருக்கக்கூடிய ஒரு ஐதீகம், ஒரு நம்பிக்கை. அதனால் ஆடி பெருக்கு அன்று யாராவது புதுசாக நாங்கள் ஒரு வண்டி வாங்குறோமா, இல்லை புதுசாக நாங்கள் ஒரு தொழில் தொடங்கலாமா அப்படின்னா தாராளமாக தொடங்கலாம். அதே மாதிரி ஆடி பெருக்கு அன்று தாலி கயிறு வந்து மாற்றி கொள்ளுவாங்க. அதற்கான தனி பதிவை நான் கொடுக்குறேன். எந்த நேரத்தில் மாற்றணும், எப்படி மாற்றணும் அப்படிங்கிறதான தனி பதிவாக நான் அதை உங்களுக்கு கொடுக்குறேன். இதில் வந்து காவிரி நீரில் நாம் குளிக்க முடியலை அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிட்டேன். வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க நீங்கள் காவிரி ஆற்றுலேயே குளிச்சுட்டு அந்த ஆத்தங்கரை ஓரமாக நிறைய கோவில்கள் இருக்கும். அந்த கோவில்களில் நீங்கள் வழிபாடுகள்லாம் செஞ்சுட்டு அதற்கப்புறமாக உங்களுடைய அன்றாட வேலைகளை நாளைய தினம் பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இதை எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க. நிறைய நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில். நிறைய பேருக்கு நிறைய விதமான பிரச்சனை இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் எதை தொட்டாலும் கழுன முட்டின மாதிரி எந்த வேலையை தொட்டாலும் அது வந்து முடியாது, அந்த வேலையே செய்ய முடியாமல் போயிடும். இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க இந்த ஆடிப்பெருக்கு அன்று இந்த மாதிரி குளிச்சு பாருங்க. உண்மையிலேயே உங்களுக்கு நிறைய உங்ககிட்ட இருக்கக்கூடிய தடைகள்லாம் விளங்கி அது வந்து ஒரு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.